தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவூதியில் திங்கள் வரை இடியுடன் கூடிய மழைக்கு எச்சரிக்கை. சவூதி தேசிய வானிலை ஆய்வு மையம் மற்றும் சிவில் பாதுகாப்பு நாட்டின் பல பகுதிகளில் திங்கள் வரை மிதமானது முதல் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யும் என எச்சரித்துள்ளது. Najran, Jazan, Asir, Al Baha, Mecca, Medina பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு, ஆலங்கட்டி மழை, தூசிக்காற்று ஏற்படும் வாய்ப்பு அதிகம் உள்ளதாக தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணம், ரியாத், அல் கசீம் பகுதிகளில் லேசான மழையும் தென்மேற்கு மலைப்பகுதிகளில் மூடுபனியும் எதிர்பார்க்கப்படுகிறது. பள்ளத்தாக்குகள், வெள்ளம் ஏற்படும் பகுதிகளை பொதுமக்கள் தவிர்க்குமாறு சிவில் பாதுகாப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. செங்கடலில் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வடமேற்கிலிருந்து வடக்கே காற்று வீசும். அரேபிய வளைகுடாவில் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்கிழக்கு முதல் வடகிழக்கு நோக்கி காற்று வீசும். கடல் அமைதியாக இருக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது.